குறைகள் ஏற்பட்டு தவறு நேர்ந்திருந்து என்னால் அது காரணமாக உருவாக்கப்பட்டிருக்குமானால் நான் அதை ஏற்றுக்கொள்ள நிச்சயமாக பின்வாங்க மாட்டேன். எத்தனையோ முறை சொல்லியிருக்கின்றேன். ஒரு படம் வெற்றி அடைந்த பிறகு கூட, இருபத்தி ஐந்து வாரங்கள் ஓடிய பிறகு கூட நான் பகிரங்கமாக சொல்லியிருக்கின்றேன், இந்த வெற்றிக்கு நான் பொறுப்பல்ல என்று. காரணம், என்னோடு ஒத்துழைத்தவர்கள் எந்த அளவிற்கு அதில் உழைத்திருப்பார்கள் என்பதை நான் உணர்ந்திருப்பதால் தான். நான் மதிப்பிற்குரிய நாகிரெட்டி அவர்கள் நான் சார் உண்மைகளை சொல்வதற்காக மன்னிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். எங்கள் வீட்டு பிள்ளை எடுக்க எடுக்கப்பட இருந்த போது எங்கள் ஒப்பந்தம் செய்த பிறகு ஓரிரண்டு மாதங்களுக்கு படப்பிடிப்பே இல்லாமல் இருந்தது. திட்டம் அதுதான். ரெண்டு மாதங்களுக்கு பிறகு எல்லா ஏற்பாடுகளும் தயார் செய்து வைத்துக் கொண்டு தொடர்ச்சியாக நான்கு மாதத்தில் அந்த படத்தை எடுத்து முடிப்பது என்பது திட்டம். நாங்கள் முயற்சித்தோம். அதே போல் படம் தயாரிக்கக்கூடிய நிலைமை உருவாக்கப்பட வேண்டிய அவசியத்திலே நாட்கள் நெருங்கிக் கொண்டிருந்தன. ஒரு நாள் மதிப்பிற்கு நாகிரெட்டி அவர்கள் சத்யா ஸ்டுடியோவுக்கு வந்தார். ஒரு பாடலை போட்டு காண்பிப்பதற்காகவும் விஷயங்கள் பேசுவதற்காகவும். அவருக்கு யார் அந்த சந்தேகத்தை ஏற்படுத்தியிருந்தார்கள் என்று எனக்கு தெரியாது. அவர் வந்தார்கள். என்ன மிஸ்டர் ராமச்சந்திரன், நம்ம ஜன நம்ம ஜனவரி மாதம் பொங்கல் அன்னைக்கு வெளியிடறதாக இருக்கோம், நாள் நெருங்கிட்டு இருக்கு, முடிச்சுவாங்கல்ல, இல்லைன்னா இப்பவே நம்ம டேட்டை மாற்றிக்கணும் இந்த கேள்வி கேட்டார். நான் கேட்டேன், என்ன சந்தேகம்? நான் கொடுத்த கால் சீட்டு அப்படியே இருக்கு, நிச்சயமா நான் முடிச்சு தருவேன். இல்லை ஏதாவது தவிர்க்க முடியாம போயிட்டா அது வராது, நம்புவோம் சொல்லிவிட்டேன். சரி என்றார்கள், நம்பி சென்றார்கள். முதல் ஷெட்யூல் முடிந்தது, இரண்டாவது ஷெட்யூல் முடிந்தது. அவுட்டோர் போனோம், திரும்பி வந்தோம். அவுட்டோர் போய் மைசூரில் எடுத்த காட்சி, காதல் காட்சி எனக்கு பிடிக்கவில்லை. இப்போதான் அவரை நினைவுபடுத்தார்கள். கொஞ்சம் அருவருப்பாக கொஞ்சம் ஓவராக இருந்தது. நடனம் நன்றாக இல்லை. நான் சொன்னேன், செலவு பண்ணி எடுத்துட்டு வந்தோம், பிற்பகுதி எனக்கு திருப்திகரமா இல்லை, கொஞ்சம் அதிகமா இருக்கு அந்த காட்சி, எனக்கு இந்த படத்துல அப்படிப்பட்ட பல காட்சிகளை நான் விரும்பல என்று சொன்னேன். அகில வீட்டுக்கு இருக்கிறோம் அப்படின்ட்டாங்க. ஸ்டுடியோவிலேயே குளக்கரையில் ஏற்பாடு செய்து முடிவாக அதை திரும்ப ரீடேக் எடுத்தாங்க. முதல் நாள் ஒரு மாஸ் ஷாட் எடுக்கும் செட்ல வின்சென்ட் எவ்வளவு பெரிய திறமை சாய்ந்த கேமராமேன் இயக்குநராக பணியாற்றியிருந்தால் எவ்வளவு அனுபவம் இருந்தாலும் உங்களுக்கு தெரியும். எடுத்துக்கொண்டிருந்தார்கள், டைட்டில் எடுத்துக்கொண்டார்கள். ஒரு பக்கத்தை மாஸ் ஷாட்டை லைட் பண்ணி எல்லாம் இது பண்ணியாச்சு. திரும்ப சரோஜாதேவி அவர்கள் மேக்கப்பட காத்திருந்தார்கள். அந்த பக்கம் ரத்னா ரத்னா அவர்களும் மேக்கப்பட காத்திருந்தாங்க. நான் திவர், நானும் ட்ரெஸ் போட்டு மேக்கப் ரெடி ஆயிடுச்சு. நான் அங்கேயே செட்டுக்கு போனேன். செட்டுக்கு போனா டைட்டில் அவங்க ஷூட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்தா சொன்னேன், இதை கலர்ஸ் வந்து கொஞ்சம் மாறி மாறி வந்தா நல்லா இருக்காதான்னு கேட்டேன். அவருக்கு ஆசை ஏற்பட்டு போச்சு. ஆமா, ஏன் செய்யக்கூடாது என்று உடனடியாக வின்சென்ட் அவர்கள் மாற்ற ஆரம்பித்தார்கள். அப்படி படமாக்க எடுத்தவையெல்லாம் மாற்றி மறுபடியும் அவர்கள் படத்தை எடுக்க ஆரம்பித்தார்கள். அதை எடுத்து முடிப்பதற்கு சாயந்தரம் ஐந்து மணி ஆச்சு.
இரவு அங்கே வெளியே ஆறு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சாதான் பனி இருக்காது. அதை முடிச்சுட்டு மறுநாள் காலையில் இந்த மார்க்கெட் ஷாட் எடுத்துக்கொள்வோம் என்று அந்த ரத்தம் ரத்தம் என்கிற அந்த சகோதரியை மேக்கப் ரூம்ல தூங்க சொல்லிவிட்டு சரோஜாதேவி நாங்கெல்லாம் அங்கே போனோம். போனா டான்ஸ் மாஸ்டர் உடம்பு சரியில்லை வரல. அவருடைய ரெண்டு பேரும் டான்ஸ் மாஸ்டர். எந்த டான்ஸ் மாஸ்டர் அங்கே செய்தது பிடிக்கவில்லை என்று சொன்னேனோ அதே டான்ஸ் படத்தை பார்த்து விட்டு அதை இருக்கிறதுக்கு இவர் சட்டம் பண்ணார். குழந்தை நான் படத்தை பண்ண முடியாது என்று சொல்லிவிட்டு ராத்திரி ரெண்டு மணிக்கு முதல் நாள் ரெடியாகிறதே ரெண்டு மணி ஆச்சு. நான் சொன்னேன் என்சென்ட் கேன்சல் பண்ணிட்டு அங்கே போயிடுவோம் அப்படின்னு. டேரக்டர் சரி எனக்கு வேண்டாம் அப்படின்னாரு. எல்லாரும் அந்த லைட் எல்லாம் கொண்டு வச்சிருந்தாங்க. அப்புறம் கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் மாஸ்டர் எடுத்து மறுநாள் அந்த டான்ஸ் மாஸ்டர் வர சொல்லி மாற்றி எடுத்தோம். இப்படி படமாக்கப்பட்டது. கதைத்த தியாகம் எங்களுடைய சேவையும் காப்பாற்றியது ராமச்சந்திரன் கொடுத்த காட்சிப்படி மூணாக்கம் எம்என்சி பிரிண்ட் கிடையாது. ஆகவே அங்க பிரிண்ட் பண்ண பாம்பேல நெகட்டிவ் இங்கேருந்து அனுப்பி அங்க இருக்கிறவங்க பண்ணணும். ரெடி பண்றதை டேரக்டரும் நானும் பார்க்கணும், அதை நானும் பார்க்கணுங்கிறது பெருமைக்குரிய இங்க ஷூட் பண்ணி அநேக பிளேன்ல வருது. ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா எத்தனை லட்சம் ரூபாயுடைய பொருள் அது மதிப்பு. கொஞ்சம் கூட தயங்காம உடனே தொலைபேசியில பேசி அதை இன்சூர் பண்ணிட்டு திரும்ப கொண்டா அப்படின்ட்டார். ராத்திரி அவரும் தூங்குற நானும் தூங்குற. உண்மையாவே சொல்றோம். ஒவ்வொரு மணி நேரமும் தொலைபேசியை பேசிக்கொண்டு இருந்தோம். பிளேன் வந்துருச்சா, பிளேன் வந்துச்சா, பிளேன் வந்துருச்சா. கடைசியா பிளேன் வந்து விட்டது என்று கேட்டபிறகுதான் எங்களுக்கு. ஆனாலும் எந்த ப்ரொடியூசர் எனக்கு சேர்ந்தவர்கள் எனக்கு ஒத்துழைத்தாலும் நாகேஜியாரை போன்றவர்கள் ஒரு மாதம் தள்ளிவே என்று சொன்னாங்க. வெள்ளம் வழக்குமே சுப்பையா பார்க்க வேண்டும் என்பதற்காக சொன்னதெல்லாம் செய்து முடித்ததால் தான் அந்த படமும் வெற்றி அடைந்தது, எங்களுக்கும் புகழ் வந்தது, எனக்கு எங்க வீட்டு பிள்ளை பட்டமும் வந்தது. ஆகவே நடிகர்கள் பெருமை அடைகிறார்கள். நடிகர்களுக்கோ எழுத்தாளர்களுக்கோ அதை பணியாற்றுகிறவர்களுக்கோ பெருமை வருகிறது என்றால் ஒரு படத்தயாரிப்பாளருடைய உழைப்பு தியாகம் எவ்வளவு இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்தால்தான், உணர்வதிலேதான், உணர்ந்த பிறகு செயல்படுவதிலேதான் இந்த நாட்டின் கலை உலக எதிர்காலம் செம்மையா இருக்கக்கூடிய சீர்மையான நிலைமை உருவாக்க.